கொட்டிவாக்கம் மக்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க குறிப்பா சொல்ல போனா மீனவ சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் மேடையில அமர்ந்திருக்க அமர்ந்திருக்கக்கூடிய பெரிய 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 தலைவர்கள் எல்லாரும் பேரையும் எடுத்துட்டு என்னோட பேச்சை குறைச்சிக்கிட்டு அவங்களுக்கு வணக்கம் சொல்லுறதுக்கு பதிலா எல்லாருக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அவங்க ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லாம விஷயத்துக்கு வரேன் இன்னைக்கு உறுப்பினர்கள் சேர் சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சி நாடு முழுவதிலும் பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினரா சேர்றதுக்கு மக்கள் கிட்ட போய் வந்து எங்க கட்சியில சேருங்க எங்க கட்சியில இருக்கிறதுனால என்ன நடக்கக்கூடும் அப்படிங்கிற விஷயத்த எடுத்து பேசுறோம் அந்த கனெக்ஷன்ல அப்புறம் பேசுவாங்க நான் சில பொதுப்படையா இருக்கக்கூடிய விஷயங்களை உங்க முன்னாடி சொல்ல விரும்புறேன் நாட்டிலே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய கட்சி மக்கள் அந்த கட்சியில அந்த நம்பர்ல பெரிய பெரிய கட்சி கட்டடம் அது முக்கியமான பிரதான சாலையில பெரிய கட்டடம் அந்த கட்டடத்துல ஒரு பெரிய நூறு அடி உயரத்துல கொடி அது இல்லைங்க கட்டடம் கட்சி அது இல்ல கட்சிக்கு கட்டணம் தேவை கட்டுவோம் ஊர் ஊரா கிராம ஆனா அந்த கட்சியில அந்த கட்சியோட கொள்கையை நம்பி மக்கள் எண்ணிக்கை எத்தனை பேர் அதை பெரிய கட்சி சின்ன கட்சி உருவாகுது நம்ம கட்சியில ஏன் பெரிய கட்சி நாட்டிலேயே பெரிய கட்சி நாடு முழுவதிலுமா எந்த குணம் எந்த ஜாதி எந்த மதம் சிறியவர்கள் பெரியவர்கள் தாழ்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள் இந்த வித்தியாசமே இல்லாம எல்லாருக்கும் சரியான வாய்ப்பு கொடுக்கிற கட்சி முக்கியமாக பெண்களை மரியாதையுடன் பெரிய கட்சி எண்ணிக்கையிலும் நிறைய உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அதே மாதிரி எல்லா சமுதாயத்தையும் சேர்ந்த மக்களும் இருக்கிறாங்க அதனால இந்த கட்சி பெரிய கட்சி நம்ம சொன்னோம்னா அதோட அர்த்தம் இப்படிப்பட்ட அர்த்தம் மக்கள் பெரிய நம்பர்ல வந்து சேர்ந்திருக்கிறாங்க இதனாலதான் எப்ப நம்ம மத்திய அரசு ஆட்சி அமைச்சாலும் தமிழ்நாட்டிலும் ஆட்சி அமைப்போம் இங்க முயற்சி கிட்டத்தட்ட நாலு அஞ்சு ஆறு வருஷமா எத்தனை பெரிய அளவுல நடந்துட்டு இருக்கு கட்சியில அப்படிங்கிறது தெரியும் ஆனா பார்லிமெண்ட்ல உங்களுக்கு ஒரு சீட்டு கூட வரலீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க ஆமா ஒரு சீட்டு கூட வரல அதை மறுக்க முடியுமா மக்கள் பாக்குறாங்க ஆனால் செய்யக்கூடிய காரியம் என்ன மக்கள்கிட்ட வந்து என்னத்தை பத்தி பேசுறோம் என்ன விதமா பழகறோம் அரசு ஆட்சியில் பவர்ல இருக்கும்போது எப்படி நடவடிக்கை இருக்குது அப்படிங்கிறத மக்கள் பாக்குறாங்க நாங்கள் பவர்ல இருந்துகிட்டு மோதிய ஐயாவோ இல்லை எங்க மாநிலங்கள் எங்கெங்க நம்ம ஆட்சியில் இருக்கோமோ அங்கெல்லாம் எங்க குடும்பத்துக்கு தான் எங்க பொண்ணுக்கு தான் எங்க மாப்பிள்ளைக்கு தான் எங்க தான் நாங்கள் பண்றது இல்லைங்க எங்க கட்சியில எப்போதும் இல்லை கட்சி வளர்ப்போம் கட்சினா என்ன கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனையும் வளர்ப்போம் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல் குணங்களை எடுத்து சொல்லுவோம் அவங்க அதனால தலைவரா வளர்க்கக்கூடிய அந்த தருணத்தை கூட ஊக்குவிப்போம் அதனால அந்த கட்சியில இவங்கதான் தலைவர் அவங்க அவங்கதான் அவங்களா இல்லை சில குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அவங்களா அதெல்லாம் இருக்காங்க யாரு வேணாலும் கட்சியில பெரிய இடத்துக்கு வரலாம் அந்த மாதிரிப்பட்ட கட்சியில இன்னைக்கு நீங்க உறுப்பினராக சேரணும்னு வந்து கை கூப்பி உங்க எல்லாரையும் கேட்டு உறுப்பினர் ஆக்கிறதுக்கு வந்திருக்கோம் மீனவர்கள் மீனவர்கள் இருக்கக்கூடிய ஒரு குப்பத்துக்கு வந்திருக்கோம் மீனவர்களை அந்த சமுதாயத்தை நாடு முழுவதிலும் எப்படி நம்ம இன்னும் பரவிதமான திட்டங்களை எடுத்துக்கொண்டு சென்று அவர்கள் முன்னேற்றத்துக்கு உழைக்கணும்ன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு தெரியும் அமைச்சரவை எத்தனையோ இருக்கு மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஒரு அமைச்சரவை பின்தங்கிய வகுப்பினருக்கு சேர்க்கிறதுக்கு ஒரு அமைச்சரவை டிஃபென்ஸ் தற்காப்புக்கு இல்ல டிஃபென்ஸ் நம்ம நாட்டை காப்பாற்றணும் ஒரு அமைச்சரவை அப்படியே இருக்கும் போது மீனவர்களுக்கு ஒரு தமிழ் டிபார்ட்மெண்ட் ஏற்படுத்தினது ஐயா டிபார்ட்மெண்ட் ஆஃப் பிஷரீஸ் எடுத்துட்டு வந்தது நம்மதான் அதுல எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்து மீனவர்களுக்கு இன்னும் நல்ல முன்னேற்றத்துக்கு என்னெல்லாம் வழிவகுக்கணும் அப்படின்னு திட்டங்கள் போட்டாரு அதுல உதாரணத்துக்கு சொல்றேன் இன்னைக்கும் அதுல நான் தீவிரமா எப்படி ப்ரோகிரஸ் ஆகுதுன்னு டெய்லி ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி மூலமா விசாரிக்கிறார் உங்க எல்லாருக்கும் தெரியும் விவசாயிகளுக்கு கடன் ரொம்பவே குறைச்ச வட்டிக்கு கடன் கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு முறையும் அவங்க பயிர் எடுக்க பயிருக்கு வேற விதை விதைக்கும் அந்த காலத்திலேயே லோன் டேர்ம் லோம் கொடுப்பாங்க அதுக்கு வட்டி குறைச்சன கொடுப்பாங்க அதுக்கு லோன் கொடுக்கணும் இவர் விவசாயி தான் அப்படி எப்படி தெரியும் கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னு ஒரு கார்டு ஒவ்வொரு விவசாயி கொடுப்பாங்க அவர் அந்த கார்டு எடுத்துட்டு போய் பேங்க்ல கொடுத்தா அவங்களுக்கு அந்த வட்டி குறைச்சனான லோன் கொடுப்பாங்க அதை தவிர அவங்களுக்கு எல்லா விதமான ஃபர்டிலைசருக்கு சப்சிடி கொடுக்குறோம் நீங்க போய் ஒரு உரம் வாங்கணும்னா அதுக்கு வெலை குறைச்சி கொடுக்கறதுக்கான அதுக்கும் அந்த ஐடென்டி அந்த கிசான் கிரெடிட் கார்டை வச்சுட்டு அவர் போய் உரம் கடை விற்கிற கடையில் போய் உரத்தை வாங்கிக்கலாம் முந்நூறுவா ஒரு மூட்டை உரம் வாங்கணும்னா இன்னைக்கு தேதிக்கு வெலைன்னா நம்ம இறக்குமதி பண்ணுறோம் அந்த நாட்டில் உரம் நம்மளுக்காக உரம் உற்பத்தி பண்ணுறதுக்கான அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை அந்த இறக்குமதி பண்ணக்கூடிய அந்த உரம் இன்னைக்கு கொஞ்சம் ரேட் குறைச்சலாக இருக்கலாமே தவிர கோவிடுக்கு அப்புறம் மூவாயரரூவா ஒரு மூட்டை ஆகிடுச்சி மூவாயரரூபா ஒரு மூட்டையாக இருக்கும்போது நம்ம மா மார்க்கெட்டில் விவசாயிக்கு முன்னூறு ரூபாய்க்கு விற்கிறோம் அந்த அதே மூட்டை உரத்தை மோதி ஐயா அப்பாவே சொன்னார் நம்மளுக்காக உணவளிக்கும் நம்ம அந்த உணவு கொடுக்கக்கூடிய விவசாயிக்கு அந்த விலையை அவங்களுக்கு போடக்கூடாது எப்போதும் கொடுத்த அதே முன்னூறு ரூபாய் மூட்டைக்கு தான் கொடுக்கணும் இப்படியாக அந்த கிசான் கிரெடிட் கார்டு கையில் இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த சலுகைகள்லாம் அரசின் மூலமா கிடைக்குது ஒரு முறை என்ன அழைச்சி பெரிய பிரதமர் கேட்டார் ஏன் மீனவர்களுக்கு இந்த அதிகாரம் நம்ம கொடுக்க கூடாது விவசாயி எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் நாமளுக்கு மீனவர்கள் அதனால இன்னைக்கு அந்த கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னு கொடுக்கறதுல மீனவரும் கடவுள் கடல்ல இருக்கக்கூடிய விவசாயி கடல்ல மீனை பிடிச்சுக்கிட்டு எடுத்துட்டு வரவன் நிலத்துல எப்படி உற்பத்தி பண்றாரோ அதே மாதிரி விவசாயி தான் இருந்து கடல் உற்பத்தி தான் அதனால இந்த அந்த அர்த்தம் மீனவ விவசாயிகளுக்கும் சேரும் அப்படின்னு இன்னைக்கு அந்த கிசான் கிரெடிட் கார்டு பிஷர்மேனுக்கும் வருது அப்படின்னா என்ன அர்த்தம் நீங்க கடன் வாங்கணும்னா உங்களுக்கும் இலவசமா அதாவது கொஞ்சம் சலுகையோட லோன் கிடைக்கும் நீங்களும் ஒரு தொழில் பண்ணால் அதுக்கும் கிடைக்க வேண்டிய எல்லா விதமான சலுகையும் உங்களுக்கும் கிடைக்கும் இதை தவிர மீன் பொருட்களை ஆண்கள் மீனவர்கள் கடலுக்கு போறாங்க எடுத்துட்டு வராங்க போய் கடல்ல போய் வேட்டைக்கு போயிட்டு வர்றாரு காய வச்சு ஆற வச்சு பதனிடுறது பெண்கள் அந்த பெண்களுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம் சின்ன சின்ன லோன்ஸ் கொடுக்க முடியுமா அவங்க அந்த பொருளை சரியா பேக் பண்ணி இல்ல ஆற வச்சு உப்பு போட்டு பதனிட்டு அதை வெளியில மார்க்கெட்டுக்கு எடுத்து போனா எப்படி அதுக்கும் விவசாயிகளுக்கு ஆண்களோ பெண்களோ எஃபிஓ அதாவது ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் ஒண்ணு பண்ணுங்க அவங்க உற்பத்தி பண்ற பொருளை வித்து அதுல இருந்து ஆதாயம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு எஃபிஓ அப்படிங்கிற ஒரு குழுமத்தை அமைங்க நார்மலாக கோஆப்ரேட்டிவ் கோஆப்ரேட்டிவ் வாங்க கோஆப்ரேட்டிவாக இருக்கலாம் ஆனால் கோஆப்ரேட்டிவ்ல ஆதாயம் அவ்வளவா கிடைக்கிற மாதிரி தோணலையே அதனால இது வேற ஒரு விதமாக பண்ணுங்கன்னு ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் பண்ணோம் இப்ப கடல்ல போறவரும் ஒரு விவசாயி தான் அப்படிங்கும் போது அது அந்த ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் ஃபிஷர்மேன் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷனாக கூட இன்னைக்கு பண்ணுங்க பெண்கள் மீனவர் குடும்பத்தை சேர்ந்த பெண்களோட இந்த மாதிரி குழுமம் அமைச்சு அவங்களுக்கு அந்த குழுமத்துக்கு தேவையான பணம் கொடுங்க அவங்க அவங்க தொழில பண்ணிக்கிட்டோம் இல்ல இன்னும் கொஞ்சம் விவரமா பண்ணணும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னா அவங்களுக்கு பேங்க் மூலமா கடன் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க முத்ரா லோன் ஸ்கீம்ல அவங்களையும் சேர்த்துக்கோங்க முத்ரா லோன் ஸ்கீம்ல என்ன ஒரு முக்கியமான ஒரு அம்சம் நார்மலா பேங்க்குக்கு போனா சரிங்க உங்களுக்கு லோன் கொடுக்கணும்னா நீங்க உங்க வீட்டு பத்திரத்தை கொடுங்க இல்ல உங்ககிட்ட ஏதாவது ஒரு தங்கம் இருக்கா வளையல் இருக்குதா அதை இங்க அந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி இல்லாம லோன் கொடுக்க மாட்டாங்க பேங்க்ல அது பேங்க் ரூல் நம்ம அதை மாத்த முடியாது ஆனா மோடி ஐயா சொன்னார் நான் கேரண்டி கொடுக்குறேன் தங்கமோ இல்ல நெனப்பட்டாவோ இல்ல அவங்க வீடுக்கு மன பேப்பரோ தேவையில்லை அவங்களுக்கு பிஎம் முத்ரா ஸ்கீம்ல கூட கேரண்டி இல்லாம லோன் கொடுக்கணும் கேரண்டி கவர்மெண்ட் கொடுக்குது அப்படின்னு மோடி ஐயா அந்த திட்டத்தை எடுத்துட்டு இருந்தார் இன்னைக்கு நீங்க ஒரு வேலை உங்களுக்கு கொஞ்சம் கடன் கிடைச்சா நான் என்னோட வியாபாரத்தை நல்லா பண்ணுவேன் மீன் வியாபாரம் இன்னும் நல்லா நடக்கும் அப்படின்னு தோணிச்சுன்னா பேங்க்ல போய் நீங்க அதுக்கு தேவையான பத்திரம் பேப்பர் ஒன்றும் காட்ட வேணாம் நீங்க போய் எனக்கு நான் மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவோ இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எங்களுக்கு லோன் வேணும் அந்த முத்ரா மூலமா எங்களுக்கு லோன் கொடுங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுப்பாங்க ஒருவேட உங்களுக்கு கஷ்டமா இருக்கு கிடைக்கல அப்படின்னா எனக்கு செய்தி அனுப்புறதுக்கு யார வேணாம் இங்க இருக்கிறவங்க தலைவங்க கொடுங்க ஏங்க நான் போன வந்து போயிடுச்சு அப்படின்னா எனக்கு விவரம் கொடுங்க எந்த பேங்க் உங்களுக்கு மறுக்கிறாங்க நான் பாக்குறேன் இது ஒண்ணுங்க இன்னொன்னு இதே மாதிரி திட்டம் இப்ப இங்க நீங்க கடலோரத்தில் இருக்கீங்க உங்களுக்கு கிடைக்கிற மீனோ மீனை பதன் பதம் பண்ணிட்ட பிறகு திருவான்மையூர் மார்க்கெட்ல போய் தெரு ஓரத்துல கடையை வச்சுட்டு இல்ல ஒரு தன் வண்டியில நின்னுகிட்டு வியாபாரம் பண்றீங்க உங்களை யாரும் பேங்க்ல கூப்பிட்டு உங்களுக்கு கடன் வசதி எதுவும் கொடுக்க மாட்டாங்க தெரு ஓரத்துல வியாபாரம் பண்றவங்க எல்லாருக்கும் திருப்பும் ஒரு விதமான கேரண்டியும் இல்லாம அவங்க வியாபாரம் பண்றதுக்கு வேணுங்கிற அளவுக்கு டெய்லி நீங்க யாரோ ஒரு நடுவுல தரகர்கிட்டயோ இல்ல வட்டி கொடுக்கிட்டயோ போய் நீங்க பணம் வாங்கிட்டு வரீங்களா நூறு ரூபாய் கொடுத்தா தொண்ணூறு ரூபாய் கையில கொடுப்பாங்க நூறு ரூபாய் வேணும்னா தொண்ணூறு ரூபாய் கையில வரும் ஆனா கொடுக்கும் கொடுக்கும்போது திருப்பி நூறு ரூபாய் கொடுக்கணும் அதாவது ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் வட்டி ஆனாலும் போயிடும் அப்படியும் நம்ம வாங்கிக்கிட்டு நம்ம தொழில் நடத்தணும்னு போறோம் அந்த மாதிரி நிலைமை வரக்கூடாதுன்றதுக்கு தான் பி எம் ஸ்வனிதி அப்படின்னு ஒரு திட்டம் எடுத்து வந்தார் அந்த மூலமாக தெருவோரத்தில் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க சின்ன சின்ன பூ விற்கிறவங்களோ மீன் விற்கிறவங்களோ இட்லி கடை வச்சிருக்கிறவங்களோ யாரா இருந்தாலும் கூட உங்களுக்கு பேங்க் மூலமா செக்யூரிட்டி இல்லாம யாரும் கையெழுத்து போட வேணாம் நான் கவர்மெண்ட்ல வேலை என் தெருவோரத்தில் கடை வச்சிருக்கு நான் இவங்களுக்கு லோன் கொடுங்க நான் இவங்களுக்கு கேரண்டி போடுறேன் கையெழுத்து தேவையில்லை நீங்க போய் நின்னா உங்களுக்கு கிடைக்கும் லோன் உங்க பிசினஸ் நடத்துக்கங்க அந்த வட்டி பெரிய வட்டி தொல்லை இல்லாம கேரண்டியா கவர்மெண்ட் மூலமாவே சலுகையாக கிடைக்குது இதுவும் மீனவர்களுக்கு இத தவிர தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பார்க் உண்டு எனக்கு தெரிஞ்சு தூத்துக்குடி பக்கத்தில் எங்கேயோ வைக்கிறாங்கன்னு கேள்விப்படுறேன் எனக்கு தெரியாது விவரம் ஆனா மத்திய அரசோட திட்டம் சீ ஃபுட் பெரிய பிராக் அதாவது இப்போ கடல் மாஸ்ங்கிறேன் இங்கிலீஷ்ல அது தமிழ்ல என்ன சொல்வீங்க இந்த கடல் பாசி அதை எடுத்து ப்ராசஸ் பண்ணி இன்னைக்கு வெளிநாட்டுல அது ஒரு பெரிய மருந்தா போகுது எனக்கு தெரிஞ்சு முதல்ல பாண்டிச்சேரியில புதுச்சேரியில ஸ்பிருதினா அப்படிங்கிற பேர்ல கடல் பாசில இருந்து வரக்கூடிய பதமிட்ட பொருளை மருந்தா தயாரிச்சு மாத்திரையா வித்துட்டு இருந்தாங்க இல்ல அது உப்பு மாதிரி சின்ன தூள் தூளா பண்ணி கொடுப்பாங்க அதை நீங்க என்ன சாப்பாட்டுல வேணாலும் அது மேல தூவிகிட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்ல உங்களுக்கு எல்லா விதமான கிடைக்குன்றது கிடைக்கும் சயின்ஸ்ல நிரூபிக்கப்பட்டிருக்கு அந்த கடல் பாசிய ப்ரோசஸ் பண்ணி பெரிய விதத்துல ஏற்றுமதி பண்ணணும்ன்ற அந்த திட்டத்தையும் எடுத்துட்டு அது தென் தமிழ்நாட்டில் எங்கேயோ பெருசா வச்சிருக்காங்கன்னு கேள்விப்படுறேன் அந்த கடல் பாசிய ப்ரோசஸ் பண்றதுக்கு நீங்க வேற எங்கேயாவது கூட நீங்க மீனவர்களா சேர்ந்து ஒரு குழுமம் அமைச்சு பிஷர்மேன் கோஆபரேட்டிவ் பி எஃபிஓ ஃபார்ம் பண்ணீங்கன்னா அதுக்கும் மத்திய அரசு உங்களுக்கு பணம் கொடுத்து உதவுறதுக்கு தயாரா தமிழ்நாட்டிலையும் மரேன் ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் நிறைய பண்றோம் அதுல பலவிதமான வெரைட்டி இருக்கு ஏற்றுமதிக்கு பீமவரம் ஆந்திர பிரதேஷில் ஒரு பெரிய சென்டர் ஆரம்பித்தோம் அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் அதுலேருந்து நிறைய பயன் அடைஞ்சு இன்னைக்கு ஜப்பானோ கொரியாவோ அமெரிக்காவோ யூரோப்புக்கோ நம்ம கடலேந்து கிடைச்ச இறால் ஏற்றுமதி பெரிய அளவில் நம்மளுடைய தமிழ்நாட்டின் கடையோர கடலோர பகுதியில் அந்த மாதிரி ஏற்றுமதிக்கு தகுந்த விதத்தில் நம்மளும் முன் பல பலவிதமான திட்டங்கள் இருக்கு மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்கும் கைகூப்பி விண்ணப்பிக்கிறது என்னன்னா நீங்களும் அந்த மாதிரி ஏற்றுமதியில பங்கு ஏற்கனும்னா அதுக்கு சரிவர நிறைய திட்டம் இருக்கிறதுனால நீங்களும் பங்கு ஏற்கனும் வெளிநாட்டுக்கு ஒரு பொருள் ஏற்றுமதி ஆச்சுன்னா அந்நிய செலாவணி மூலமா உங்களுக்கு கையில கடக்கூடிய பணம் நம்ம நாட்டிலேயே அதை வித்ததுக்கு மூணு மடங்கு நாலு மடங்குக்கு மேல உங்களுக்கு கையில பணம் வரும் அதனால ஏற்றுமதிக்கும் நம்ம பல விதத்துல முயற்சி பண்ணணும் கடல் பொருள்கள் ஏற்றுமதிக்கு பல விதத்தில முயற்சி பண்ணணும் கடைசியாக ஒன்று சொல்லிட்டு முடிச்சிடுறேன் இன்னும் நிறைய இருக்கு விஷயம் சொல்றதுக்கு பட் நார்மலா மீனவர்கள் உடனே பெரிய பெரிய டிப்சி ட்ராலர் வச்சுட்டு போறவங்க தான் நல்ல வியாபாரம் பண்ண முடியும் பெரிய மீன்களை பிடிக்க முடியும் வாங்க அது உண்மையா இருக்கலாம் ஆனா டபிள்யூடிஓ போன்ற உலக வர்த்தக மகா பெரிய சபை அது எல்லா நாட்லேருந்து வருவாங்க அதில் அங்க பெரிய பெரிய கப்பல் வச்சிருக்கிறவங்களுக்கு வியாபாரம் நல்லா நடக்கணும்ன்றதுக்கு பல விதமான விஷயங்கள் பேசுறாங்க அங்க போய் தமிழ்நாட்டிலும் சரி நம்ம பாரத நாட்டு கடையோ கடலோர பகுதிகளிலும் சரி பல ஆயிரம் வருஷங்களாக ட்ரெடிஷனல் பிஷர்மென் இருக்காங்க அவங்க பரம்பரை பரம்பரையா எங்க கடல்ல மீன் பிடிச்சவங்க தான் மீன் இருக்கக்கூடிய வளத்தை குறை அவங்களுக்கு எப்படி வேணுங்கிற அளவுக்கு எடுத்துட்டு வர முடியும் மக்களுக்கு விற்க முடியும் அதன் மூலமாக பலவிதமான பொருட்களை தயார் பண்ண முடியும்ன்றது அளந்து அளவா எடுத்துட்டு வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் பண்பாடு நம்ம கிட்ட இருந்திருக்குன்றத எடுத்து சொல்லி பெரிய பெரிய டீப் சி ட்ராலர் மூலமா கடல்ல கடல்லேந்து எடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு இவங்க பண்ணதில்லை கடலை எக்ஸ்பிளோய் பண்ணல சரியா உபயோகிச்சாங்க அதனால ட்ரெடிஷ்னல் பிஷர்மேனுக்கு பல ஆயிரம் வருஷங்களாக நம்ம கடலோரத்தில் இருக்கக்கூடிய மீனவ சமுதாயங்களுக்கு எந்த விதத்திலையும் நஷ்டம் வராம பாத்துக்கணும்ன்றதுக்கு நாங்க டபிள்யூடிஓல போராடிட்டு இருக்கோம் நான் இதை உங்களுக்கு ஒரு அஷூரன்ஸா உங்களுக்கு சொல்ல விரும்புறேன் ட்ரெடிஷனல் பிஷர்மேனுடைய அதிகாரங்கள் எந்த விதத்திலையும் குறையாம இருக்கிறதுக்கு போராடிட்டு இருக்குமே தவிர பிரச்சாரம் பண்ணக்கூடிய கட்சிகள் எதிர்கட்சிகள் எல்லாரும் இல்ல இல்ல நம்ம ஏழை மீனவர்களோட வாழ்க்கை வாழ்வாதாரம் போயிடும் அப்படின்னு போய் பிரச்சாரம் பண்றாங்க நீங்க பேப்பர்ல என்ன வருதோ என்னோ அங்க இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ் நீங்க உங்க இளைஞர்கள் மூலமா வலைதளத்துல போய் பாருங்க அங்க நடக்கிற சண்டை என்ன நம்மளுடைய பல வருஷங்களாக பல ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இருக்கக்கூடிய மீனவர்களுடைய அதிகாரங்கள் குறையாம இருக்கிறதுக்கு நாங்க தவிர இங்க நடக்கிற பொய் பிரச்சாரத்துல வர விஷயத்தை நீங்க நம்ப வேண்டாம் மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை நல்லபடியா முன்னேற்றம் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு மோடி அதனால நீங்க தயவு பண்ணி சில விஷயங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏதுவா கவர்மெண்ட் கொண்டு வர அந்த பாலிசி மூலமாக நீங்களும் உங்க வாழ்வாதார வாழ்வாதாரத்தை நல்லபடியா வளமா ஆக்கிக்கணும் அப்படிங்கிற செயல்படுற இந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி இந்த நீங்க எல்லாரும் இன்னைக்கு வந்து உறுப்பினராக சேர்றதுக்கு வந்த உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி எனக்கு இந்த பேச்சு அடி உங்க முன்னாடி பேசுறதுக்கான வாய்ப்பு அளிச்ச தலைமை எல்லாருக்கும் என் வணக்கத்தை நன்றி இப்போது உறுப்பினர் அட்டை அம்மா கையால பெற்றுக் கொள்ளலாம் கல்பனா